லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு சொந்த வீட்டில் இருக்கிறார். நாம் சொல்வது போல் பழம் நழுவி பாலில் வந்து விழுந்து, அதுவும் நழுவி தேனில் விழுந்து, அதுவும் நழுவி வாயில் வந்து விழக்கூடிய அமைப்பு. இந்த மாதம் உங்களுக்கு இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இப்பொழுது ஏதோ ஒரு பாடலில் வருகிறது, அடக்கினா அடங்குற ஆளானி அப்படின்னு ஒரு பாடல் வருகிறது. சிம்மராசிக்காரர்களை எல்லாம் நாம் ஒரு இடத்தில் அடக்கி ஒடுக்கி எல்லாம் வைக்க முடியாத முயற்சிகளில் வெற்றி. இந்த கூட்டணி எல்லாம் பொதுவாகவே வருடத்துக்கு ஒரு முறைதான் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. கடகராசியை எடுத்துக்கொள்வோம். கடகராசிக்கு இந்த மாதத்தில் 4ஆம் வீட்டில் சுக்கிரன் ஆட்சி. இதற்கு பெயர் மாளவிகா யோகம். இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரன் இங்கு சுகஸ்தானத்துக்கு மட்டும் அதிபதி அல்ல, இவர்தான் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் உங்களுக்கு சொந்த வீட்டில் இருக்கிறார். இது நாள் வரை அஷ்டம சனியில் நிறைய பிரச்சனைகளை அனுபவித்து வந்து கொண்டிருந்த அந்த கடகராசிக்காரர்களுக்கு குரு 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வந்த பிறகு படிப்படியாக முன்னேற்றம் என்பது ஏற்படுகிறது. இங்கு தனஸ்தானாதிபதி சூரியன் 3ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் வெற்றி ஸ்தானாதிபதியுடன் கூட்டணியில் இருக்கிறார். இந்த கூட்டணி குரு பார்வை என்பது நாம் சொல்வது போல் பழம் நழுவி பாலில் வந்து விழுந்து, அதுவும் நழுவி தேனில் விழுந்து, அதுவும் நழுவி வாயில் வந்து விழக்கூடிய அமைப்பு. தனம் என்பது இவர்களுக்கு வரும். அந்த தனத்தின் மூலம் இவர்கள் வெற்றி காண்பார்கள். இவர்கள் செல்லக்கூடிய இடங்களில் எல்லாம் இவர்களுக்கு வெற்றி வெற்றி என்ற அமைப்பு. இதன் காரணம் வெற்றி ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சம். இது நாள் வரை இவர்கள் நிறைய பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு நிறைய கடன் பிரச்சனைகளில் இருந்த நபர்கள் படிப்படியாக ஒவ்வொரு சிக்கலாக ஒவ்வொரு முடிச்சாக கலட்டக்கூடிய காலகட்டம். மேலும் இவர்களுக்கு அஷ்டமத்தில் சனி வக்ரம் என்பதும் கூட கணவன் மனைவி உறவு முறைகளில் இப்பொழுது கொஞ்சம் ஓரளவுக்கு இவர்களது பாதிப்புகள் குறைந்திருக்கிறது. லாபம் என்பது இவர்களுக்கு கண்களில் தெரிந்தது, ஆனால் கைகளில் வரவில்லை. இப்பொழுது கைகளில் வர ஆரம்பித்து விட்டது. சுகஸ்தானம் வலு பெறுவதால் இவர்கள் வீடு, வாகனம், மனை போன்ற விஷயங்களில் நல்ல அபிவிருத்தி என்பது பெற முடியும். புதிதாக ஒரு இடம் வாங்க வேண்டியதாக இருந்தாலும், ஒரு மனை வாங்க வேண்டியதாக இருந்தாலும், அதற்கு ஒரு புது பொலிவு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அமைப்பில் இருந்தாலும், அதனை விற்று வேறு ஒரு நல்ல இடம் வாங்க வேண்டியதாக இருந்தாலும், ஒரு புது வாகனம் வாங்க வேண்டியதாக இருந்தாலும், இவர்களுக்கு மாத்ருஸ்தானம் என்று வயதை அனுசரித்து இவர்களது தாயார், அதாவது அவர்களது உடல் நிலையாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பதவி உயர்வாக இருக்கலாம், அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்க முடியும். புத்திரஸ்தானத்திற்கு குருவின் பார்வை என்பது இவர்களது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கல்வியாக இருந்தாலும், வேலை வாய்ப்பாக இருந்தாலும், அல்லது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கதவுகள் திறக்கும். ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திற்கு குருவின் பார்வை என்பது இவர்தான் என்னுடைய வருங்கால வாழ்க்கை துணைவர் என்று எடுத்து காட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இப்பொழுது நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு படிப்படியாக நடக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் சில நேரங்களில் உங்களது இயந்திரங்கள், குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், மோட்டார் போன்ற விஷயங்களாக இருந்தாலும், அல்லது வாகனத்தில் சின்ன சின்ன கோளாறுகள், அல்லது சகோதரர்களுடன் பேசும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு பரிகாரம் மௌனமாக இருப்பதுதான் அல்லது சுருக்கமாக பேசுவதுதான். நாம் ஏதாவது ஒரு விஷயத்தை நல்லதாக சொல்ல போனாலும் சில நேரத்தில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு என்பது ஏற்படும். 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகத்திற்கு மட்டும் இவர்கள் வியாழக்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு செய்வதும், இந்த செவ்வாய் என்ற கிரகத்திற்கு முருக வழிபாடு செவ்வாய்க்கிழமைகளில் செய்வதும் நல்ல அபிவிருத்தியை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். சிம்ம ராசி ராசியாதிபதி சூரியன், உஷ்ண கிரகம். பொதுவாகவே காலில் சுடுதண்ணி ஊத்தினது போல் பரபரப்பாக எங்கிருந்தாலும் அனைவரும் நம்மை கவனிக்க வேண்டும் என்று அட்டென்ஷன் கிரியேட்டர்ஸாக இவர்கள் இருப்பார்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். கிரக நிலைகளை நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த மாதம் இப்பொழுது ஏதோ ஒரு பாடலில் வருகிறது, அடக்கினா அடங்குற ஆளாணி அப்படின்னு ஒரு பாடல் வருகிறது. சிம்மராசிக்காரர்களை எல்லாம் நாம் ஒரு இடத்தில் அடக்கி ஒடுக்கி எல்லாம் வைக்க முடியாது, அவர்கள் இஷ்டத்துக்குத்தான் அவர்கள் செயல்படுவார்கள். இந்த கிரக நிலைகளை பார்க்கும்போது 7ஆம் வீட்டில் இவர்களுக்கு சனி கேந்திரஸ்தானத்தில் ஆட்சி என்பது சசயோகம். அதையும் தவிர 10ஆம் வீட்டில் குரு என்ற ஒரு கிரகம் சுபகிரகம் அமர்ந்திருக்கிறது. இதற்கு பெயர் அமலா யோகம் என்று ஜோதிடங்கள் சாஸ்திரத்தில் சொல்கிறது. இது என்ன சார் அமலா யோகம்? அக்னி நட்சத்திரம் படத்தில் நடித்த அமலாவைத்தான் எனக்கு தெரியும் என்று நீங்கள் யோசிக்காதீர்கள். நாகார்ஜுனா வந்துட போகிறார். அமலா யோகம் என்பது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயத்தில் ஒரு சுபயோகம். மேலும் 2ஆம் அதிபதியை 4ஆம் அதிபதி பார்ப்பது, மாத்ரு மூலதன யோகம். இங்கு இரண்டாம் அதிபதி புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணம். நான்காம் அதிபதி செவ்வாய் 11ஆம் வீட்டில் அமர்ந்து இந்த புதனை பார்க்கிறார். உங்களது இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அபிவிருத்தி என்பது ஏற்படும். தாயார் வகையரா மாத்துர் வகையரா மூலம் நீங்கள் நல்ல அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொள்ள முடியும். லக்னாதிபதி ராசியாதிபதி இரண்டாம் வீட்டில் புதன் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, லாபஸ்தானத்தில் செவ்வாய் பாக்யாதிபதி, அவர்தான் சுகஸ்தானாதிபதி. இதற்கு மேல் என்ன சொல்ல முடியும்? இதைத்தான் நான் என்ன சொன்னேன், அடக்கினால் அடங்குற ஆளாணி என்று. உங்களது முழு முயற்சியையும் இந்த மாதம் வெளிப்படுத்துங்கள். நீங்கள் இறங்கக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். அதற்குண்டான வெகுமானம், அதாவது அந்த சம்பளம் என்பது வரும். லக்னாதிபதி சிம்மத்துக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி இரண்டாம் வீடு என்பது நமக்கு ஒரு வெற்றி மட்டும் வந்தால் பத்தாது, அதற்குண்டான சம்பளமும் வர வேண்டும். அந்த சம்பளத்தை நாம் பெறக்கூடிய காலகட்டம். மேலும் தனம், குடும்பம், வாக்கு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, மேலும் பணப்புழக்கம், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள். நமக்கு இது வாக்குஸ்தானம் என்பதால் புத்தி கூர்மையை வெளிப்படுத்தக்கூடிய புதன் ஆட்சி உச்சம், புத்தி காரகன் என்று சொல்லப்படுவதுண்டு. பிரமாதமாக புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தி இவருக்கு இவ்வளவு திறமைகள் இருக்கா என்று பலர் ஆச்சரியப்படக்கூடிய அமைப்பு. உங்கள் மேல் ஒரு நாட்டம் ஏற்பட்டு உங்கள் தொழில் சார்ந்து உங்களை வெகு நாட்களுக்கு நிறைய புது புது ஒர்க் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த காலகட்டத்தை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது குருவின் பார்வை கட்டுப்படுகிறது. இதனால் கெடுதலான பலன்கள் என்பது உங்களுக்கு ஏற்படாது. இந்த சூரியன் புதன் கூட்டணிக்கும் குரு பார்வை வேற வந்து விழுகிறது. இதையும் தவிர வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் சொந்த வீட்டில், முயற்சிகளில் வெற்றி. இந்த கூட்டணி எல்லாம் பொதுவாகவே வருடத்துக்கு ஒரு முறைதான் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி மேல் வெற்றி என்பது கண்டிப்பாக ஏற்படும். மேலும் நமது பயணங்கள் மூலமும் நமக்கு வரக்கூடிய செய்திகள் மூலமாகவும் நல்ல குட் நியூஸ் என்பதை இவர்கள் எதிர்பார்க்கலாம். இதையும் தவிர நான்காம் வீட்டின் அதிபதி சுகஸ்தான அதிபதி 11ஆம் வீட்டில் லாபத்தில் வருவது என்பது, சார் நான் கடன் வாங்கி ஒரு இடம் வாங்கினேன், லாபம் வரும் என்று எதிர்பார்த்தேன். நிறைய பேர் இதோ வருது, பொட்டியோட வந்துட்டேன், வண்டியில இருக்கு காசு, டிக்கியில இருக்கு காசு என்றெல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் பணம் வரலையே சார் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு மூச்சு விடக்கூடிய காலகட்டம். அந்த வட்டிக்கு நீங்கள் காசை கொடுத்த பிறகும் உங்களுக்கு ஒரு தொகை லாபம் என்று இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். மிதுனத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களது வீடு, வாகனம், மனை சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும், மேலும் இவர் சுகஸ்தானாதிபதி, மாத்ருஸ்தானாதிபதி மற்றும் பிதுர்ஸ்தானாதிபதியாகவும் வருவதனால் உங்களது தாய் வகையரா தந்தை வகையரா வயதை அனுசரித்து நல்ல விஷயங்கள், அது வேலை வாய்ப்பாக இருந்தாலும், உத்தியோக உயர்வாக இருந்தாலும், பதவி உயர்வாக இருந்தாலும், அல்லது வருமான உயர்வாக இருந்தாலும், அல்லது அவர்களுக்கு வர வேண்டிய சம்பத்துக்களாக இருந்தாலும் கண்டிப்பாக வரும். இந்த அனைத்து விஷயங்களையும் நீங்கள் பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். சுகஸ்தானத்துக்கு குருவின் பார்வை என்பதும் அனுகூலமான பலன்களாகத்தான் இருக்கிறது. ஏழாம் வீட்டில் சனி என்பது இவர்களுக்கு இது நாள் வரை கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் கருத்து வேறுபாடு கொடுத்திருந்தது. இப்பொழுது சனி வக்ரம் என்பது கணவன் மனைவியை பார்த்தாலும் மனைவி கணவனை பார்த்தாலும் சிரித்து பேசக்கூடிய ஒரு காலகட்டம். இது கணவன் மனைவியை மட்டும் குறிப்பிடாமல் வியாபாரத்தில் சிறு கூட்டாளிகளையும் குறிப்பிடுவதனால் பிரமாதமாக இந்த காலகட்டத்தை உபயோகித்துக் கொள்ளுங்கள். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற ஒரு கிரகத்துக்கு மட்டும் நீங்கள் பொதுவாக வியாழக்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமைகளில் மகான்கள் வழிபாடு செய்வது, துர்கா வழிபாடு செய்வது அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தும். புதிதாக ரிஸ்க் எடுக்கக்கூடிய விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். வித்தவுட் பில் செய்யக்கூடிய விஷயங்களை தவிர்த்து விடுங்கள். அரசாங்கத்துக்கு புறம்பான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனை கையில் எடுக்காமல் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மற்ற அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் வெற்றி வெற்றி முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.